ஆடுகளுக்கு வந்து சிறந்த தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுக்கலாம்னா, இது வந்து சிறந்த தீவனம் மட்டும் இல்லாமல் ஆடு வந்து எடை அதிகரிக்கவும் வந்து உதவும். இதே பார்த்திங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபரே வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. ஏற்கனவே நாங்கள் வந்து சில இது கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதில் வந்து மக்காச்சோளம், அதுக்கப்புறம் வந்து குச்சி புண்ணாக்கு, அதுக்கப்புறம் என்ன கொடுக்கலான்னா ஆமணக்கு அந்த விதை அப்படி இருக்கும்ல அந்த இது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை பவுடர், இதையும் வந்து கலந்து நம்ம கொடுக்கும்போது ஆடு வந்து நல்லா வெயிட் போடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க. இதை வந்து நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்தினதுக்காக இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து அரிசியை வந்து சேர்த்து வைப்போம். அரிசி வைக்கிறதுனால சில பேர் வந்து அது செத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம அளந்து வைக்கும்போது கண்டிப்பாக அதோட அதாவது பால் வந்து ஆடுகளுக்கு வந்து இல்லாமல் இருக்கிறது வந்து சரியாயிரும். கொஞ்சம் பால் நல்லாவே ஊறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அளந்து வைக்கிற வீடியோவும் கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து போடுறோம். அரிசி வைக்கிற வீடியோ உங்களுக்கு வேணும்னா நாங்கள் எப்படி வைக்கணும்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்டில் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி அனுப்புங்க. நாங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து போடுறோம். மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே ஒரு லைக்கும் பண்ணிடுங்க.